வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் என்று மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி நாலு இருபது சின்ன வெங்காயம் எழுபது அறுபது ஐம்பது பெரிய வெங்காயம் நாற்பது நாற்பத்தி நாலு கீரி கத்திரிக்காய் முப்பது இருபத்தெட்டு கொடைக்கானல் கேரட் நாற்பத்தெட்டு நாற்பது வெண்டைக்காய் பதினாறு பன்னிரெண்டு தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு முருங்கைக்காய் தொண்ணூறு எண்பது சோயா நூற்றி இருபது நூறு பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி எண்பது நூற்றி ஐம்பது பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது நூல்கோல் முப்பத்தி ஆறு முப்பது சவ் சவ் பதினெட்டு பதினாறு பாகற்காய் பெரியது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு முருங்கை பீன்ஸ் எழுவது அறுபது அவர நைஸ் அறுபத்தைந்து அறுபது அவர பட்டை எண்பது எழுபது முட்டைக்கோஸ் முப்பத்தாறு முப்பது காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து பீட்ரூட் முப்பத்தி நாலு முப்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் சேனலில் கொஞ்சம் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்